மெயின் மக்காச்சோளங்க.
ஆஹா,
அடுத்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்குலேயே பார்த்தீங்கன்னா 4 வகையான புண்ணாக்கு சேர்த்துறோங்கண்ணா.
சரிங்க.
ரேட் வந்து மலிவாக கொடுக்க முடியாதுங்க நம்மளால்.
ம் ம்.
உங்களுக்கு இது வந்து நம்ம கிலோ
வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கங்கண்ணா. நல்லா இருக்கேண்ணா.
அண்ணா, நம்ம ஏற்கனவே வந்து நம்முடைய பண்ணையில நீங்க எத்தனை மாடுகள் வச்சிருக்கீங்க, எவ்வளவு லிட்டர் வந்து பால் கறக்குது, அதுக்கு என்ன ஃபீட் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தோம்.
ஆமாங்க,
அந்த ஃபீட் வந்து நீங்களே தயாரிச்சு வந்து இப்போதைக்கு மக்களுக்கு வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்கீங்க. அதனால உங்களுடைய ஃபேக்டரிக்கு நம்ம இப்போ வந்திருக்கோம் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
சரிங்க. இப்போ நம்ம ஃபேக்டரி வந்து அமைஞ்சிருக்கிற இடம் எங்க இருக்கு, உங்க பேரு அப்படின்னு சொல்லிட்டு முகவரி.
அண்ணா என் பேர் ஜீவாங்க.
சரிங்க.
ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா Dindigul to Oddanchatram main road, செம்மடப்பட்டிங்கிற ஊரில் இருக்குங்கண்ணா.
ஆஹா, சரிங்க. இப்போ இந்த இடத்துல தான் வந்து இப்போ நீங்க மாடுகளுக்கு தேவையான சத்தான தரமான தீவனம் வந்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி மிக்ஸ் பண்ணி மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க. என்னென்ன வகையான புரோட்டீன் இருக்கு, என்னென்ன வகையான எத்தனை வகையான
ரா மெட்டீரியல்
பொருட்களை வந்து கலந்து மாடுகளுக்கு வந்து தீவனம் தயாரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாங்கண்ணே.
அதாங்கண்ணா.
சரிங்க. முதல்ல எதுல இருந்து ஆரம்பிக்கலாம்ண்ணே?
நம்ம மெயின் வந்து மக்காச்சோளங்கண்ணா.
சரிங்க.
மெயின் மக்காச்சோளங்க.
ஆஹா,
அடுத்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்குலேயே பார்த்தீங்கன்னா 4 வகையான புண்ணாக்கு சேர்த்துறோங்கண்ணா.
சரிங்க.
இது வந்து கடலை புண்ணாக்குங்கண்ணா, 0% ஆயிலுங்க, ஹை ப்ரோட்டீனுங்க.
ஆஹா. ம் ம்
அதே இது பார்த்தீங்கன்னா இது வந்து மெய்ஸ் டிடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, மக்காச்சோள புண்ணாக்குன்னு சொல்லுவாங்கண்ணா.
ம் ம் ம்.
இதுவும் ஹை ப்ரோட்டீன் இருக்குங்கண்ணா, ப்ரோட்டீன் வந்து ஹையாக இருக்குங்க.
சரிங்க. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் டிடிஎஸ்ங்க.
சரிங்க.
இது வந்து 50% மேலே ப்ரோட்டீன் இருக்குங்கண்ணா, ஹை ப்ரோட்டீன் இருக்குதுங்க.
ஆஹா. ம்.
அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஐட்டம் பார்த்தீங்கன்னா சோயா டிவோசிங்க.
சரிங்க.
இதுவும் நல்லா மாட்டுக்கு புண்ணாக்குலேயே இது வந்து ரொம்ப முக்கியமானதுங்க.
ம் ம். சரி.
இது நம்ம டைரெக்டாக மகாராஷ்டிராலேருந்து நம்ம எடுக்கிறோங்க.
ஆஹா.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பருத்தி விதை சேர்த்துறோங்கண்ணா.
ம் ம்
பருத்தி விதை அப்படியே கொட்டையாகவே கொடுத்துட்றோங்க, அரைக்காமல் அப்படியே கொட்டையாக முழு கொட்டையாக வந்துடுங்கண்ணா.
ம் ம் ம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம பட்டாணி பொட்டுங்க.
சரிங்க.
இது வந்து நம்ம துவரம் குருணைங்க, லேசாக குருணை பொட்டு எல்லாம் கலந்துருக்குங்கண்ணா.
சரிங்க. அந்தாண்டு இருக்கிறதுங்கண்ணே
இது வந்து கோதுமை தவிடுங்க, கோதுமை தவிடுங்க.
கோதுமை தவிடு. சரிங்க சரிங்க.
இது வந்து நம்ம நெல்லந்தவிடுங்க.
ம் ம்.
இது வந்து நம்ம அரிசி தவிடு சேர்த்துறோங்கண்ணா.
சரிங்க சரிங்க. இவங்கெல்லாம்?
இது பார்த்தீங்கன்னா டாக்ஸின் மைண்டுன்னு சொல்லுவாங்கண்ணா. அதாவது நம்ம மக்காச்சோளம் இந்த சைலேஜ் இதெல்லாம் கொடுக்குறப்ப வந்து டாக்ஸின் இருக்குங்க அதில்.
சரிங்க.
அந்த நமக்கு மாட்டுக்கு எந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம டாக்ஸின் மைண்டர் ஆட் பண்ணுறோங்கண்ணா. இது வந்து மினரல் மிக்சருங்க.
ம் ம். சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொலாசஸ்க்கு பதிலாக நம்ம இது வந்து அரோமா ஃப்ளேவருங்க. அந்த மொலாசஸோட ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு அந்த ஃப்ளேவர் வருங்க.
ம். சரிங்க.
இது வந்து சோடாங்க, சோடா உப்புங்க.
ம் ம். சோடா உப்புங்க. ஆஹா.
இது வந்து நம்ம ஈஸ்ட் கொடுக்குறோங்க. எல்லாமே பிராண்டடாக தான் கொடுக்குறோங்க, குவாலிட்டியானதை தான் கொடுக்குறோங்க.
ம் ம். சரிங்க. இப்போ இதெல்லாம் என்ன ரேஷியோவில் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிருக்கீங்க?
ஆனால் ரேஷியோ வந்து நம்ம <laughs> சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க. ஆ ஆ, உளுந்த கரணையும் சேர்த்துருக்கீங்க.
நம்ம உளுந்தம் குருணையும் கொடுக்குறோங்க, அது உளுந்தம் குருணையும் கொடுக்குறோங்க.
ஆ சரிங்க. இவ்வளவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடலுக்கு வந்து கொடுக்குறீங்க. என்ன விலை அடக்கத்துல வந்து கொடுக்குறீங்க? ஏன்னா பார்க்கும்போதே நிறையா இருக்குது.
ஆனால் இது எல்லாமே நம்ம
அது மட்டும் இல்லாமல் நல்லா அதிக புரோட்டீன் இருக்கிறதாவும் இருக்குது. பிராண்டாவும் வச்சிருக்கீங்க. மக்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு மலிவாக கிடைக்குமா எப்படிங்க?
ஆனால் இது நம்ம ஹை எனர்ஜி இருக்குங்கண்ணா.
ஆஹா.
ஹை ப்ரோட்டீன் இருக்குங்க, எனர்ஜி இருக்குங்க. உங்களுக்கு ரேட் வந்து மலிவாக கொடுக்க முடியாதுங்க நம்மளால். உங்களுக்கு இது வந்து நம்ம கிலோ 30 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோங்க.
ம் ம்
அதாவது 50 கிலோ பேக் வந்து 1500 ரூபா நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
சரிங்க.
இது வந்து உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு லாங் டைமாக உங்களுக்கு இதனால பெனிஃபிட் இருக்கும்.
ஆ
உங்களுக்கு நீங்கள் ரா மெட்டீரியல் நீங்களே பார்க்கலாம். நம்ம வேறு எந்த தேவையில்லாத ஐட்டம்ஸை நம்ம எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க.
ம் ம்
என்ன வேணுமோ நியூட்ரிஷன் வச்சு நம்ம இதுக்கு நமக்கு ஒரு 20லேருந்து 30 லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டுக்கு நமக்கு என்ன ப்ராப்பர் நியூட்ரிஷன் கொடுக்கணுமோ நியூட்ரிஷன் ஸ்பெஷலிஸ்ட் வச்சு நம்ம இந்த ஃபீட் ஃபார்முலா வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க.
சரிங்க. சரிங்க. இந்த தீவனம் தான் உங்களுடைய மாட்டு பண்ணைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
நம்ம பண்ணைக்கும் இதை தான் பயன்படுத்திட்டு இருக்கோங்க.
சரி. நம்ம பண்ணையில் ஒவ்வொரு மாடுகள் வந்து எவ்வளவு பால் கறக்குறாங்க ஒரு நேரத்துக்குங்க?
ஆனால் இப்போ எல்லாமே சனியாயிட்டாங்கன்னா பீக்கில் வந்து நம்ம அதிகபட்சம் 34 வரைக்கும் நம்மகிட்ட கறந்துருக்காங்க.
ஆ 34 34 வரைக்கும் இந்த தீவனங்கள் கொடுத்து கறந்துருக்குங்க.
34 நம்மக்கிட்ட கறந்துருக்காங்க. ஆமாம், இதுக்கு முன்னாடி நான் கொடுத்துருங்க, வேறு பிராண்டடாக நம்ம கமர்ஷியலில் மார்க்கெட்டில் கிடைக்கிறது கொடுத்துருக்கேனுங்க.
ஆ ம் ம் ம்
பால் வந்துச்சு எனக்கு. ஆனால் 34 வரல, அதோட கொஞ்சம் கம்மியாக தான் பால் வந்துச்சு எனக்கு.
ம்
ஆனால் அந்த பால்லையும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபேட்டஸ் சுத்தமாக இல்லை.
ஃபேட்டேஸ்னா சுத்தமாக.
ஃபேட்டஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க.
சரிங்க.
இப்போ நம்ம ஃபீடு போட்டதுக்கப்புறம் தான் நமக்கு இந்த ஃபேட்டஸ் எனக்கு வருதுங்க.
இப்போ நீங்கள் வச்சிருக்கிறது எல்லாமே வந்து HF ரக மாடுகள், ஒரே ஒரு ஜெர்சி வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
சரிங்க. இது ஃபேட்டேஸ்னு வந்து எவ்வளோ வந்துச்சு ஏதாவது நோட் பண்ணி பார்த்தீங்களா?
ஆனால் ஃபேட்டஸ் எனக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஃபீடு கொடுக்குற பார்த்தீங்கன்னா 2.9 மேக்ஸிமம் 3 4க்கு மேலே வரலைங்க.
சரிங்க.
இப்போ எனக்கு 3.9 4 5 4.2 4.3 வரைக்கும் கூட போகுதுங்க. அந்த சில டைம் வந்து நம்ம கிளைமேட்டை பொறுத்தும் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் வருங்க.
ஆஹா. ம் ம்
இருந்தாலும் எனக்கு முதல்ல இருந்ததுக்கு எவ்வளோ எனக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது, பரவாயில்லாமல் இருக்குது.
பரவாயில்ல. ஆ சரிங்க. ஒரு பண்ணையை வந்து லாபகரம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்ம தீவனங்கள் வந்து சரியான புரோட்டீன் இருக்கிற தீவனங்கள் கொடுத்தா மாடுகளுக்கு வந்து செனை பிடிக்கிறதுலேருந்து செரிமான பிரச்சனை எல்லாத்துலையுமே பாதுகாத்து நம்ம ஒரு லாபகரமாக கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு மெயின் கருத்து இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
ஸோ அதை நீங்கள் டார்கெட் பண்ணி தான் நீங்கள் இதை உருவாக்கியிருக்கீங்கன்னு தெரியுது.
ஆனால் இப்போ நான் இது ஏன் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தாங்கன்னா, நான் வந்து ஒரு ஏஐ டெக்னீஷியனுங்க. நான் வந்து செனை ஊசி போட நிறையா தோட்டங்களுக்கு போகிறோம்.
சரிங்க.
இப்போ அங்கே எல்லா பக்கமும் பிரச்சனை என்னென்னா உங்களுக்கு செனை நிற்கல மாடு.
ம் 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 ஆமாங்க.
இப்போ இதுக்கு ஒரு சொல்யூஷனுக்காக தான் நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தோங்க.
ம் ம்
இப்போ அதனால தான் நம்ம நியூட்ரிஷன் வச்சு ப்ராப்பராக வந்து நம்ம ஃபீட் ஃபார்முலேஷன் ரெடி பண்ணி அதுக்கு மினரல் என்ன கொடுக்கணும், அதுக்கு என்ன ஈஸ்ட் கொடுக்கணும், என்ன விட்டமின்ஸ் என்ன கொடுக்கணும், மினரல் விட்டமின்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்து பண்ணிகிட்ருக்கோங்க.
ம் ம் ம்
உங்களுக்கு இதனால் என்னென்னா உங்களுக்கு இந்த செனை நிற்கிற பிரச்சனை நமக்கு இந்த ப்ராப்ளம் வராமல் இருக்குதுங்க. நம்மளுக்கு ஃபீடு பார்த்தீங்கன்னா ஹை டென்சிட்டி ஃபீடுங்க.
ம் ம்
உங்களுக்கு வெறும் ஃபில்லராக மட்டும் இல்லாமல் ஹை ப்ரோட்டீன் கொடுக்குறதுனால உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவு கம்மியாக கொடுத்தீங்கன்னா போதும்.
ம் ம்
உங்களுக்கு கார்போஹைட்ரேட் அதிகப்படுத்தி ப்ரோட்டீன் கம்மி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு ஷார்ட் டைமாக பால் டக்குன்னு கொடுங்க, டக்குன்னு குறையும், மாடை இளைக்க ஆரம்பிச்சிருங்க.
சரிங்க.
இது வந்து உங்களுக்கு கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக பாலும் கூடும். ஒரு 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா மாடோட ஸ்ட்ரக்சரே உங்களுக்கு மாறுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பார்த்துருப்பீங்க, மாடு ஓரளவுக்கு நல்லாமே நல்லா இருந்திருக்கும்.
சரிங்க. இப்போ நீங்கள் வந்து கொடுக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து அந்த பசு அந்த சைலேஜ்லேயே வந்து மிக்ஸ் பண்ணி இதை கொடுத்துட்டீங்க.
நம்ம நட்டியமாக இதாக கொடுத்துட்ருக்கோங்க.
ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தான் கொடுப்பாங்க தண்ணியில் வச்சு.
தண்ணியிலே கொடுக்குறாங்கன்னா நம்ம ஃபீடு உங்களுக்கு தண்ணியிலே கொடுக்கணும்னு என்னென்னா மக்களை பொறுத்தளவுக்கு என்னென்னா கொஞ்சம் கெட்டி தண்ணியில் போட்டால் கொஞ்சம் நிறந்து கெட்டியாக வரணும்னு சொல்லி அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க. நம்ம ஃபீடு நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஊறி உப்பி நல்ல கொல கொலன்னு வருங்க.
ம் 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 ம்
ஏன் வரும்னா உங்களுக்கு இந்த மக்காச்சோளம் புண்ணாக்கு 4 வகையான புண்ணாக்கு சேர்த்துறோம் இல்லைங்களா, இது எல்லாமே நல்லா ஊறிச்சுன்னா நல்லா பொது பொதுன்னு நல்லா உப்பி வந்துருங்க.
ம்
அதனால் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி குட்டிங்கன்னா நல்லா ஓரளவுக்கு கெட்டியாக குழக்கம்னு வருங்க. நீங்கள் மற்ற ஃபீடை கம்பேர் பண்ணுறப்ப நம்மளுக்கு நீங்கள் கம்மியாக கொடுத்தீங்கன்னா போதும்.
சரிங்க. இப்போ தீவனங்கள் வந்து நீங்க எப்படி கொடுத்தா பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பர்சனலாக சஜஷன் பண்றீங்க மாடு வளர்க்குறவங்களுக்கு?
நான் பர்சனலானா எல்லாத்துனாலேயும் அந்த ஷெட்டெல்லாம் வச்சு ப்ராப்பராக பண்ண முடியுமான்னு தெரியலைங்கண்ணா.
ம் ம்
தண்ணியில் கொடுக்க முடிஞ்சவங்க கொடுக்கலாமுங்க.
ம்
இல்லை டிஎம்ஆர், அதாவது டிஎம்ஆர்னா டிஎம்ஆர் மிஷின் இருக்குங்க.
ம்
டிஎம்ஆர் மிஷின் எல்லாத்துனாலையும் பண்ண முடியாதுங்க.
ம்
டிஎம்ஆர்னு நம்ம கையில் பண்ணாலும் டிஎம்ஆர் மிக்ஸ் தானுங்க. அது மிஷின் பண்ணுறத நம்ம கையில் பண்ணி விட்றோம், அவ்வளோதான்.
ம் ம்
கையில் இப்படி பண்ணால் இன்னும் ரிசல்ட் பெட்டராக இருக்கும்.
ம் ம்.
நம்ம ஃபீடு போட்டு ஃபீட்லேயே நேப்பியரோ இல்லை சைலேஜோ எதுவாக இருந்தாலும் போட்டு தீவனத்தையும் நீங்கள் அப்படியே கையிலே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு எப்பயுமே பசு தண்ணி குடிக்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
ஸோ நீங்கள் இப்போ காலையில் நம்ம கொடுத்த மாதிரி இல்லைங்களா?
நமக்கு கொடுத்த மாதிரி
ஆஹா, சரிங்க. ஸோ அதுதான் பெஸ்ட் வே அப்படின்னு சொல்கிறீங்க. செரிமானத்துக்கு அதுதான் சரியா?
பெரிய பெரிய கமர்ஷியல் ஃபார்ம்ஸில் அப்படி தான் பண்ணுறாங்க.
ம் ம்
ஓரளவுக்கு ஒரு 50 மாடு 60 மாடு இருக்கிற ஃபார்முக்கு பார்த்தீங்கன்னா கையில் இதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ண மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க.
ம்
100 மாடு 200 மாடு இருக்கிற ஃபார்முக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக வச்சுருப்பாங்க. நான் கீப்பர்ஸ்லாம் ஒரு பேட்ச் வச்சுருப்பாங்க, சென மாடு ஃபுல்லாக ஒரு பேட்ச் வச்சுருப்பாங்க, ஹை மில்க் இருக்கலாம் ஒரு பேட்ச் வச்சுருப்பாங்க.
ம். சரிங்க.
ஒவ்வொரு பேட்சுக்கும் ஒவ்வொரு ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம். சரி, இப்போ இதெல்லாம் வந்து நம்ம கைகளால் வந்து மிக்ஸ் பண்ணுறோமா இல்லை பின்னாடி இருக்கிற மிஷினில் போட்டு ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறீங்களா?
ஆனால் இது நம்ம மிக்சருங்க. கையில் என்ன மிக்ஸ் பண்ணாலும் நமக்கு அந்தளவுக்கு ப்ராப்பர் ரேஷியோ வராதுங்க.
சரிங்க.
எல்லா சைடும் ஏகத்துக்கு மிக்ஸ் ஆகாதுங்க.
ம் ம்.
இது வந்து நம்ம மிக்சருங்கண்ணா, இதில் போட்டு தான் நம்ம மிக்ஸ் பண்ணுறோங்க.
சரிங்க. இதில் போட்டு தான் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ மிக்சிங்கெல்லாம் ப்ராப்பராக இருக்கும் எல்லாமே.
மிக்சரும் ப்ராப்பராக இருக்கும்.
ஆ. ஸோ இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஹைடெக்கான மிஷின் எப்படிங்க?
இது ஃபுல் ஆட்டோமேட்டட் மிஷினுங்கண்ணா.
ஆஹா
இது பெல்லட்டுக்கான இது இருக்குங்க. நம்ம பெல்லட் பண்ணுறதில்ல, பவுடர் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆஹா.
ஃப்யூச்சரில் பெல்லட்டுக்கு பிளான் இருக்குங்க. இப்போதைக்கு பவுடர் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போதைக்கு போடுறது தான் பண்ணிக்கிட்டு. சரி, இது எப்படி கொடுப்பீங்க? கொரியர் என்னென்ன ஊருக்கு கொடுக்கலாம்? அதர் ஸ்டேட்டுக்கு கொடுக்கலாமா?
ஆனால் ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா கொடுத்துட்ருக்காங்க. நான் கேரளா ஆனைக்கட்டி இந்த லைன் கொடுத்துட்ருக்கோங்க.
ஆஹா.
சத்தியமங்கலம் இந்த சைடும் போயிட்டுருக்குதுங்க. நம்ம லோக்கல் போயிட்டுருக்குங்க.
ம். சரிங்க.
இந்த மதுரைக்கு இப்போ ஒரு பேட்ச் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி நைட்டு மதுரை டே போகுதுங்க.
ம் ம்.
நம்ம மினிமம் ஒரு 2 பேக் 3 பேக்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் கொடுக்கலாங்க.
டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுடலாம். பார்சல்.
நம்ம 2 இதாக பண்ணிட்டு இருக்கோங்கன்னா சிலர் வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாக வேணும், 1500 ரூபா எங்களால் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு 1250ங்கிறது இன்னொரு இதுலேயும் ரேட்லேயும் 2 ரேட்லையும் பண்ணிகிட்டு இருக்கோங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆஹா, சரிங்க சரிங்க. இப்போது கிராஸ் பிரீடு மாடு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க,
ஸோ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 லிட்டர் கறக்கிற மாடு, 12 to 15 10 அந்த மாதிரி கறக்கிற மாடுகளுக்கு வந்து இப்போ நம்ம 1500 ரூபா தீவனம் நீங்கள் சொன்னீங்களே, அதிக புரோட்டீன் உள்ள தீவனங்கள், அதை கொடுக்கலாமா?
ஒரு நாளைக்கு 12.
கொடுத்தா ஏதாவது ரிசல்ட் இருக்குமா? இல்லை நம்ம லாஸ் பண்ணுற மாதிரி கணக்கு வருமா?
நான் ரிசல்ட்டுனா நீங்கள் கொடுக்குற அளவை கம்மி பண்ணி கொடுத்துக்கலாங்க. இல்லை அந்த கிராஸ் ஸ்பீடுக்கு நமக்கு அந்த 1250 அந்த இதுவே போதுங்க.
ம்
நம்ம இது வந்து அது நம்ம நல்ல ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்கிற மாடுகளுக்கு வச்சுக்கலாங்க.
ம் ம்
என்ன அது 25 லிட்டர் 30 லிட்டருக்கு மேலே மாடு கறக்குதுன்னா அதுக்கு ஒரு மினிமம் குவான்டிட்டி சொன்னாங்கன்னா அதுக்கும் நம்ம ஃபார்முலா ரெடி பண்ணி நம்ம அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாகவே ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. 30+ எங்கிட்ட மாடு கறக்குது அப்படின்னா இன்னும் ஃபீடோட இன்னும் டென்சிட்டி அதிகப்படுத்தி நம்ம கொடுக்கலான்னு வைங்களேன்.
ம் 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 ம்.